اینو
ஈரான் மீது தாக்குதல் ஏன் இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் கிடையாதா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. அதற்கு முன்னர் அந்நாட்டின் அணுசக்தி கட்டமைப்பு அழிக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேலுக்கு ட்ரம்பும் சப்போர்ட். அப்படியெனில் இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் இல்லையா என்கின்ற கேள்வியும் எழுகிறது. தன்னை சர்வதேச பஞ்சாயத்து தலைவராக காட்டிக்கொள்ளும் ட்ரம்ப் ஏன் இது குறித்து வாய் திறக்க மாட்டேன் என்கிறார் என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேற்கில் எகிப்து தொடங்கி கிழக்கில் ஈரான் வரையிலும், தெற்கில் அரேபியா தீபகற்பம் தொடங்கி வடக்கில் துருக்கி வரை மத்திய கிழக்கு விரிவடைந்திருக்கிறது. மொத்தமாக 17 முதல் 18 நாடுகள் இந்த எல்லைக்குள் இருக்கின்றன. இவ்வளவு நாடுகளில் அணுகுண்டு வைத்திருக்கும் ஒரே நாடாக இஸ்ரேல் மட்டுமே அறியப்படுகிறது. அப்படி வெளிப்படையாக தங்களிடம் அணுகுண்டு இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளவில்லை. அதே சமயம் எங்களிடம் அணுகுண்டு இல்லை என்றும் உறுதியாக சொல்லவில்லை. அதாவது 1945ஆம் ஆண்டு தொடங்கி அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் சீனா ஆகிய நாடுகள் தொடர்ச்சியாக அணுகுண்டுகளை தயாரித்தும் பரிசோதித்தும் வந்தன. இது போன்ற குண்டுகளின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை ஹீரோஷிமா நாகசாகி சம்பவத்தில் மொத்த உலகமே அறிந்து கொண்டது. எனவே இனி வரும் நாட்களில் உலக நாடுகள் அணுகுண்டை தயாரிக்க கூடாது என்று ஐநா ஒரு முக்கிய தீர்மானத்தை கொண்டு வந்தது. அதன் பெயர்தான் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம், அதாவது NPT என்றும் சொல்லப்படுகிறது, நியூக்ளியர் நான் புரோலிஃபரேஷன் ட்ரீட்டி. இது 1970இல் நடைமுறைக்கு வந்தது. அணு ஆயுதங்கள் மற்றும் அணுசக்தி தொழில்நுட்பங்களின் பரவலை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதில் மூன்று முக்கியமான விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தது. முதல் விஷயத்தை பொறுத்தவரை அணு ஆயுதங்கள் இல்லாத நாடுகள் அணு ஆயுதங்கள் உருவாக்கவோ அல்லது வாங்கவோ கூடாது. அணு ஆயுத நாடுகள் மற்ற நாடுகளுக்கு அணு ஆயுத தொழில்நுட்பத்தை வழங்கக்கூடாது. இரண்டாவதாக அம்சத்தில் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் நாடுகள் தங்களது அணு ஆயுதங்களை படிப்படியாக குறைத்து இறுதியில் முழுமையாக அகற்ற வேண்டும். மூன்றாவதாக அனைத்து நாடுகளும் அணுசக்தியை மின்சாரம் உற்பத்தி, மருத்துவம், விவசாயம் என ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துவதற்கான உரிமை உண்டு. இந்த உரிமையை பெறுவதற்கு அணு ஆயுதங்களை உருவாக்க மாட்டோம் என்பதை நிரூபிக்க வேண்டும். சர்வதேச அணுசக்தி முகமையின் IAEA பாதுகாப்பு வழிமுறைக்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே உரிமை வழங்கப்படும். ஈரான் NPT ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. அது IAEA பாதுகாப்பு வழிமுறைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் வைத்திருக்கும் அணுசக்தி கட்டமைப்புகளை கொண்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை தான் செய்கிறோம் என்று கூறி வருகிறது. இதனை IAEA அமைப்பு உறுதி செய்திருக்கிறது. ஆனால் ஈரான் அதிக அளவுக்கு யூரேனியத்தை செறிவூட்டுகிறது.
இதை வைத்து அணு ஆயுதத்தை தயாரிக்க திட்டமிட்டு வருகிறது என்று சொல்லி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலும் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக தற்பொழுது ஈரானும் பதில் தாக்குதலை நடத்தியுள்ளது. இது மத்திய கிழக்கில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இவ்வளவு நியாயம் பேசும் இஸ்ரேல் ஏன் இதுவரை NPT ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை என்றும், அப்படியெனில் அந்நாட்டு அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம் என்கின்ற கேள்வியும், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் மத்திய கிழக்குக்கு அச்சுறுத்தலை ஈரான் கிடையாது, இஸ்ரேல் தான் எனவும், எனவே இஸ்ரேல் எப்போது அணு ஆயுதங்களை கைவிட்டு NPT ஒப்பந்தத்தில் இணையப் போகிறது என்பதுதான் தற்பொழுதைய கேள்வியாகவும் உள்ளது. தன்னை உலக நாடுகளுக்கான பஞ்சாயத்து தலைவராக காட்டிக்கொள்ளும் ட்ரம்ப் ஏன் இந்த விஷயத்தில் மௌனம் சாதிக்கிறார்? இஸ்ரேலுக்கு ஏன் அவர் ஆதரவு தெரிவிக்கிறார்? அமெரிக்கா NPT ஒப்பந்தத்தை நீர்த்து போக செய்கிறதா என்கின்ற கேள்வியெல்லாம் எழுப்புகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.